ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யூதர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இந்த நன்கு அறியப்பட்ட வார்த்தைகளை தேவன் மீதான தங்களுடைய பற்றுதலை வெளிப்படுத்தும் விதமாக தேவனிடம் ஜெபித்தார்கள். அவைகள் ஷெமா என்று அழைக்கப்படுகின்றன. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. எல்லா பெரிய எழுத்துக்களிலும் எழுதப்பட்ட கர்த்தர் என்ற இரண்டாவது முக்கியமான வார்த்தையை நாம பார்க்க போகிறோம். இது இஸ்ரவேலின் தேவனுடைய தனிப்பட்ட விசேஷமான நாமம். இந்த பெயரின் அர்த்தத்தை முதலாவது மோசேயின் சம்பவத்திலும் யாத்ராகம புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தின் எரியும் முற்செடியின் சம்பவத்திலும் நாம் கற்றுக்கொண்டோம். தேவன் மோசேக்கு தரிசனமாகி இஸ்ரவேலர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படி அவனுக்கு கட்டளையிட்டாரு. அதனால மோசே இப்படியாக யோசிக்கிறாரு, என்னை அனுப்பிய தேவனுடைய பெயரை ஜனங்கள் கேட்டால் என்ன செய்வது? அதனால எஹ்ய என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல் என்று தேவன் பதில் அளிக்கிறாரு. இப்போ அந்த எபிரேய வார்த்தை எஹ்ய என்பதற்கு நான் இருப்பேன் என்று அர்த்தம். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் தேவனுடைய பெயரின் அர்த்தம் அவர் இருக்கிறவராகவே இருப்பவர் மற்றும் இருக்கப் போகிறவர். தேவன் இருக்கிறார் என்பது யாரையும் அல்லது வேறு எதையும் சார்ந்து இல்ல. இந்த தேவன் இருக்கிறார். ஆனா மோசேயை பொறுத்தவரை இஸ்ரவேலர்களிடம் போய் நான் இருப்பேன் என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல்வது விசித்திரமாகத்தான் இருக்கும். நான் இருப்பேன் என்று தேவன் மட்டுமே சொல்ல முடியும். அதனால அடுத்த வாக்கியத்துல மோசே சத்தமா சொல்ல வேண்டியதை தேவன் சொல்றாரு. நம்முடைய முற்பிதாக்களின் தேவனாகிய யஹ்வே அவரே என்னை உங்களிடம் அனுப்பினார். இப்போ இந்த வார்த்தை யஹ்வே என்பது அவர் இருப்பார் என்ற வினை சொல்லின் பண்டைய எபிரேய வடிவமாகும். அதோடு இது இஸ்ரவேலின் தேவனின் தனித்துவமான விசேஷ நாமம். இது பழைய ஏற்பாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு முறைகளுக்கு மேலாக காணப்படுகிறது. இப்போ இங்கதான் சுவாரஸ்யமே இருக்கு. பல நூற்றாண்டுகளாகவே இஸ்ரவேலர்கள் இந்த தெய்வீக நாமத்தின் புனித தன்மையை கனப்படுத்த விரும்பினாங்க. அதனால அவங்க எபிரேய வேதாகமத்தை சத்தமா படிக்கும்போது இந்த நாமம் வந்தவுடனே அவர்கள் யஹ்வே என்று சொல்வதை நிறுத்திட்டு அதற்கு பதிலா தேவன் என்பதற்கான அடோனாய் என்ற எபிரேய வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த பழக்கம் பல நூற்றாண்டுகளாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால அதுக்கப்புறம் ஜனங்கள் வேதாகமத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க தொடங்கின போது அவர்கள் அதே பழக்கத்தையே பின்பற்றினாங்க. தெய்வீக நாமத்தை உச்சரிப்பதற்கு பதிலா அதை கர்த்தர் என்று மொழிபெயர்த்தாங்க. இது முழுவதும் பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டது. சரி, உங்களுக்கு அது புரிஞ்சுதா? நல்லது. ஏன்னா இன்னும் நிறைய இருக்கு. யாராவது எபிரேய வேதாகமத்தை படிக்கும்போது தற்செயலாக கூட இந்த நாமத்தை யாரும் சத்தமா சொல்வதை பண்டைய யூத எழுத்தாளர்கள் தடுக்க விரும்பினாங்க. அதனால அடோனாய் என்று நீங்கள் சொல்வதை உறுதி செய்ய உங்களுக்கு நினைப்பூட்டுவதற்காக அவர்கள் ஒரு காட்சி சாதனத்தை கொண்டு வந்தாங்க. அவர்கள் தெய்வீக நாமத்தின் நான்கு மெய் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டார்கள். இந்த எழுத்துக்கள் நம்முடைய ஆங்கிலேய எழுத்துக்களான Y H W H உடன் ஒத்திருக்கின்றன. பின்பு அவர்கள் அடோனாய் என்ற வார்த்தையிலிருந்து மூன்று உயிர் எழுத்துக்களை எடுத்து இவைகளை ஒன்றாக இணைத்து நீங்கள் உச்சரிக்கும் போது யாஹோவா என்று சொல்லும் ஒரு செயற்கையான கலப்பு வார்த்தையை உருவாக்கினாங்க. ஆனா எந்த இஸ்ரவேலரும் யாஹோவா என்று சொல்லல. அடோனாய் என்ற வார்த்தையை சொல்வதற்கான ஒரு காட்சி நினைவூட்டல் தான் இது. இப்போ இது இன்னும் சுவாரஸ்யமாகுது. நீண்ட காலத்திற்கு பிறகு யாஹுவா என்பது ஒரு செயற்கையான வார்த்தை என்பதை அறியாத கிறிஸ்தவ எழுத்தாளர்கள் வந்தாங்க. அதனால அவர்கள் அதை சத்தமாக சொல்லவும் தங்களுடைய எழுத்துக்களில் எழுதவும் தொடங்கினாங்க. இந்த வார்த்தை தான் கடைசியா ஆங்கிலத்துல ஜெஹோவா, அதாவது யெகோவா என்று மாறுச்சு. இன்றைக்கும் அநேக ஜனங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை இதுதான். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரிய எழுத்துக்களிலும் எழுதப்பட்ட கர்த்தர் லார்ட் என்ற வார்த்தை தெய்வீக நாமத்தை குறிப்பதாயிருக்கு. உங்களுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் உள்ள பெரிய எழுத்துக்களில் இல்லாத லார்ட் ஆண்டவன் என்ற வார்த்தையுடன் இதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். ஆண்டவன் இது ஒரு பொதுவான எபிரேய வார்த்தையான அடோன், அதாவது இது வெறும் ஆண்டவன் அல்லது எஜமான் என்ற அர்த்தமுடையது. இந்த வார்த்தை ராஜாக்கள் அல்லது வேலைக்காரனின் எஜமான், ஆடுகளை மேய்ப்பவர் போன்ற ஜனங்களை குறிக்கலாம். சில நேரங்களில் வேதாகம ஆசிரியர்கள் தேவனை குறிக்க இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பூமி அனைத்திற்கும் ஆண்டவர் அல்லது கர்த்தாதி கர்த்தர் போன்ற சொற்றொடர்களைப் போல. ஆனா யெகோவா, கர்த்தர், அடோனே போன்ற இந்த வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் பின்னால் இஸ்ரவேலின் தேவனுடைய உண்மையான தெய்வீக நாமம் இருக்கு. இது இருந்தவர், இருப்பவர் மற்றும் என்றென்றும் இருக்கப் போகிறவரை குறிக்கிறது.